ஆத்ம தரிசனம். பைபிளின் சீராக்கின் ஞானம். வலியவரோடு வழக்காடாதே, அவர்கள் கையில் சிக்கிக்கொள்ள நேரிடும். செல்வருடன் சண்டையிடாதே, உன்னை விட அவர்கள் வசதி மிக்கவர்கள். பொன்னாசை பலரை அழித்திருக்கிறது, மன்னர்களின் மனதையும் கெடுத்திருக்கிறது. வாயாடிகளோடு வாதிடாதே, எரியும் நெருப்பில் எண்ணெய் வார்க்காதே. பண்பற்றோரிடம் நகையாடாதே, உன் முன்னோரை அவர்கள் பழித்துரைக்கலாம். பாவத்தினின்று மனம் திரும்புவோரை பழிக்காதே. நாம் எல்லோருமே தண்டனைக்கு உரியவர்கள் என்பதை நினைத்துக்கொள். முதியவர்கள் எவரையும் இகழாதே. நம்முள் சிலர் முதுமை அடைந்து வருகின்றோம். இறந்தோரை கண்டு மகிழாதே. நாம் எல்லோருமே சாக வேண்டியவர்கள் என்பதை நினைவில் கொள். ஞானிகளுடைய அறிவுரையை புறக்கணியாதே. அவர்களுடைய பொன்மொழிகளை கற்றுணர். அவற்றால் நற்பயிற்சி பெறுவாய். பெரியவர்களுக்கு பணி செய்ய கற்றுக்கொள்வாய். முதியோரின் உரைகளை புறக்கணியாதே. அவர்களும் தங்கள் முன்னோரிடமிருந்தே கற்றுக்கொண்டார்கள். அவர்களிடமிருந்து நீயும் அறிவு கூர்மை பெறுவாய். தகுந்த நேரத்தில் தக்க விடை கூற அறிந்து கொள். பாவிகளது தீய நாட்டத்தை தூண்டிவிடாதே, அது உன்னை பொசுக்கிவிடும். இறுமாப்பு கொண்டோருடன் மோதாதே. மோதினால் உன் சொற்களைக் கொண்டே உன்மீது குற்றம் சாட்டுவர். உன்னிலும் வலியோருக்கு கடன் கொடாதே. கொடுத்தால் அதை இழந்து விட்டதாக எண்ணிக்கொள். உன் உடைமைக்கு மிஞ்சி பிணையம் ஆகாதே. பிணையமானால் பணம் செலுத்த ஆயத்தமாயிரு. நடுவருக்கு எதிராக வழக்கு தொடுக்காதே. அவரது பெருமையை முன்னிட்டு அவர் சார்பாகவே தீர்ப்பு வழங்கப்படும். தருதலைகளோடு பயணம் செய்யாதே. அவர்கள் உனக்கு சுமையாயிருப்பார்கள். தங்களது விருப்பம் போல நடப்பார்கள். அவர்களது அறிவின்மையால் நீயும் அவர்களோடு அழிய நேரிடும். முன் கோபிகளுடன் சண்டையிடாதே. அவர்களுடன் ஆளில்லாத தனியிடத்திற்கு செல்லாதே. கொலை செய்யவும் அவர்கள் அஞ்சுவதில்லை. உனக்கு உதவி இல்லாத இடத்தில் உன்னை தாக்கி வீழ்த்துவார்கள். அறிவிலிகளோடு கலந்தாராயாதே. அவர்களால் இரகசியங்களை காப்பாற்ற முடியாது. மறைக்க வேண்டியவற்றை அந்நியர் முன் செய்யாதே. அவர்கள் எதை வெளியிடுவார்கள் என உனக்கு தெரியாது.
திறந்த உள்ளத்துடன் எல்லோரிடமும் பேசாதே, அவர்கள் உனக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்க மாட்டார்கள். இந்த வெள்ளிக்கிழமையில் சீராக்கின் ஞானம் எனும் பைபிளின் ஒரு பகுதியை பார்த்தோம். இவற்றை கடைப்பிடித்து எம் வாழ்விலே ஒழுகிக் கொள்வோம். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி.